கடும் மழை காரணமாக 6 மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, நுவரெலியா, களுத்துறை, காலி, மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை ஆகிய மாவட்டங்கள் அதில் உள்ளடங்குவதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
மேற்கு பசிபிக் சமுத்திர வலயத்தில் ஏற்பட்டுள்ள சுழல் காற்று தற்போது சீனாவினுள் பிரவேசித்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலைமை காரணமாக நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் மழையுடன் கூடிய வானிலையை அவதானிக்க முடிந்தது. கடும் மழை காரணமாக நில்வலகங்கை பெருக்கெடுத்தமையினால் மாத்தறை மாவட்டத்தின் தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கின. இதன் காரணமாக அக்குரச, கம்புருப்பிட்டிய, முலட்டியான ஆகிய பகுதிகள் நீரில் மூழ்கி காணப்பட்டன. இதேவேளை மாத்தறை நகரின் சில வீதிகளும் நீரில் மூழ்கியுள்ளன. அத்துடன் மாத்தறை நகரின் கடுகண்ண பிரதேசம் நீரில் மூழ்கியுள்ளதுடன் நில்வலகங்கை பெருக்கெடுத்தமையினால் மாத்தறை அக்குரச வீதியின் சில பகுதிகளும் நீரில் மூழ்கி காணப்படுகின்றன. மாத்தறை கிரமகங்கை நீர்மட்டம் அதிகரித்து வருவதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். கடும் மழை காரணமாக மாத்தறை மாத்தோட்ட பிரதேசத்திலும் சில வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளன. இதேவேளை காலி அக்குரச பிரதேசத்தின் இமதுவ பிரதேசத்தில் உள்ள வீதியொன்றின் மீது மண்மேடு சரிந்து விழுந்தமையினால் போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டது. இதேவேளை மலையகம், வடக்கு கிழக்கு உள்ளிட்ட நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ந்தும் மழை பெய்து வருகிறது.